வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். வரவேற்புரையாற்ற தளபதி சல்மான் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நாங்க ஒரு ஒரு நிகழ்வும் நடத்துறதுக்கு முன்னேற்பாடு செஞ்சிட்டு இருக்கும்போது எங்களுடைய தலைவர் சொல்ற ஒரே வார்த்தை தான், மகிழம் தமிழ்ச்சங்கம் அப்படின்ற பெயரை வச்சிருக்கிறோம். ஒரு தமிழ் சங்கம்ன்றது வெறும் ஒரு புத்தகத்தையோ ஒரு இலக்கியத்தையோ ஒரு கதை சிறுகதை அப்படின்ற விஷயத்தை மட்டும் முன்வைத்து நகர்வது வந்து முழுமையான தமிழ் சங்கமா இருக்குமா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி அப்படின்றத எங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவாரு. அதை சொல்லிட்டு அடுத்தது ஒரு வார்த்தை சொல்லுவாரு, ஒரு த தமிழ் சங்கம்ன்றது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்வியல், அறிவு, ஆரோக்கியம், உணவு, இதை பத்தி எல்லாத்தையும் ஒரு தமிழ்ச்சங்கம் முன்வைத்து எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு முன் முன்னேற்பாடுல நம்ம மகிழம் தமிழ்ச்சங்கம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு அவரு ஒரு ஒரு எங்களுடைய நிர்வாக கூட்டத்திலையும் சொல்லுவாரு. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைய நிகழ்வு, உணவு திருவிழாவும் மருத்துவ கருத்தரங்கமும். இவ்விழாவுக்கு வருகை புரிந்துள்ள அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். முக்கியமாக இவ்விழாவுக்கு வருகை புரிந்துள்ள விழாவின் நாயகன் சொன்னா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன், சித்தாவரம் நூல் வழங்கிய மருத்துவர் பாஸ்கர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி.